மனித உடலுக்குள்ள மூன்று விதமான மனங்கள் இருக்கிறது. உடலும் மூன்று உடல் இருக்கு. குறைந்த அளவு மின்சார சக்தி ஓட்டம் இருபத்தி நாலு நேரம் நம்ம உடம்புக்குள்ள நடந்துட்டு இருக்கு. இந்த மூன்று எனர்ஜி சிஸ்டமும் பொருளா இல்ல பொருள் சார்ந்த கூறுகளா? இது எந்த லேப்லயே கொடுத்து தீர்மானத்துக்கு வர முடியுமா? இந்த பிசிக்கல் பாடியை மட்டுமே கணக்கில் எடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால நோயை பூர்ணமாக குணப்படுத்த முடியவில்லை. அரூப அறிவியல் bio மருத்துவ நிபுணர் parasu பேசுகிறேன். இப்பொழுது உங்களுக்கு ஒரு புதிய அறிவியல் பார்வையை உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், சயின்ஸில் பொறுத்த வரைக்கும், அறிவியலை பொறுத்த வரையிலும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மூன்று பிரிவுகள் பெரும் பிரிவு. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பொருள் சார்ந்த அறிவியல் அப்படின்னு சொல்கிறோம். பயாலஜி அப்படின்னு சொன்னால், உயிரியல் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ள பொருள் சார்ந்த அறிவியல் கூறுகளும் பொருள் சாராத அறிவியல் கூறுகளும் இருக்கு. பொருள் சாராத அறிவியல் கூறுகள் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொன்னா மனம், எண்ணம், சிந்தனைகள். நம்ம கோபம் வருது, கோபம் வந்த உடனே என்ன என்ன பண்ணுதுன்னா உடம்புக்குள்ள ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் கூடுதலாகுது. இப்போ கோபத்துக்கும் பிளட் ப்ரெஷருக்கும் என்ன சம்பந்தம்? கோபம் என்பது அது ஒரு எமோஷன். அப்போ கோபம் என்பது பொருளா, பொருள் சார்ந்த கூறுகளா? எந்த லேப்லேயே கொடுத்து தீர்மானத்துக்கு வர முடியுமா? ஃபிசிக்ஸில் கொடுத்து தீர்மானிக்க வர முடியுமா? கெமிஸ்ட்ரி லேபில் கொடுத்து ஏதாவது தீர்மானத்துக்கு வர முடியுமா? ஆனால் முடியாது. அது என்ன பொருள் சாராத ஒன்று, அதை அரூபம் அப்படின்னு சொல்லலாம். மனித உடலுக்குள்ள மூன்று விதமான மனங்கள் இருக்கிறது. ஒன்று conscious, conscious mind, super conscious mind, subconscious mind அப்படின்னு சொல்லுவோம். மூன்று மனங்கள் இருக்கு. உடலும் மூன்று உடல் இருக்கு. என்ன ஆச்சரியமா இருக்கா? அதான் உண்மை. இப்போ நம்ம பார்க்குற இந்த உடல் பிசிக்கல் பாடி, பார்க்குற உடல் ஸ்தூல உடல் அப்படின்னு சொல்லுவோம், பிசிக்கல் பாடி. இந்த உடம்புக்குள்ளேயும் உள்ளேயும் வெளியேயும் போர்த்திய நிலையில் ஒரு உடல் இருக்கு. அதை வந்து பிராண உடல் அப்படின்னு சொல்லுவோம். bio பிளாஸ்மிக் பாடி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, பிராண உடல். அதற்கு அடுத்தபடியாக bio மேக்னெட்டிக் எனர்ஜி சிஸ்டத்தால் உருவாக்கக்கூடிய யூனிவர்சல் காஸ்மிக் எனர்ஜி, பிரபஞ்ச ஆற்றலால் உருவாக்கக்கூடிய இன்னொரு உடல் இருக்கு. இந்த மூன்று உடலும் மூன்று மனமும் சேர்ந்து நம்ம உடம்புக்குள்ள மூன்று விதமான ஆற்றல் ஓட்டங்களை ரெகுலேட் பண்ணுது. ஆற்றல் ஓட்டங்கள் அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள என்ன, ஒரு குறைந்த அளவு மின்சார சக்தி ஓட்டம் இருபத்தி நாலு நேரம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ மின்சார சக்தி ஓட்டம் அப்படின்னா குறைந்த அளவு மின்சார சக்தி ஓட்டம் இருபத்தி நாலு நேரம் நம்ம உடம்புக்குள்ள நடந்துட்டு இருக்கு. அந்த மின்சாரம் எங்கேருந்து உற்பத்தி ஆகுது, எங்கேருந்து விநியோகமாகுது அப்படின்னு இதுவரையிலும் கண்டுபிடிக்கல. ஆனா நம்ம உடம்புக்குள்ள அப்படி ஒரு மின்சார சக்தி ஓட்டம் இயல்பா நடந்துகிட்டே இருக்கு. அது என்ன அப்படின்னா acupuncture மெரிடியன் சிஸ்டத்தின் மூலமாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்க யூனிவர்சல் காஸ்மிக் எனர்ஜியை ரிசீவ் பண்ணி, bio magnetic energy system receive பண்ணி அது எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸாக கன்வெர்ட் ஆகுது. எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸாக கன்வெர்ட் ஆகி நம்ம குறைந்தாலும் மின்சார சக்தி ஓட்டம் இருபத்தி நாலு நேரம் நடந்துட்டு இருக்கு. இப்போ நான் வந்து pondicherry யில் இருக்கேன். pondicherry யில் எங்கே மின்சாரம் உற்பத்தி ஆகுது, எப்படி இருக்குதுன்னா நெய்வேலியில மின்சாரம் உற்பத்தி ஆகுது, pondicherry யில் விநியோகமாகுது. ஆகவே இப்படி ஒரு Bio எலக்ட்ரிக் எனர்ஜி சிஸ்டம் உடம்புக்குள்ள இருக்கு. அதுக்கடுத்து என்னன்னா bio potential energy system. Bio potential அப்படின்னு சொன்னா ஒரு நம்ம உடம்புக்குள்ள ஒரு சேமிப்பு ஆற்றல். இந்த சேமிப்பு ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. அதை தான் நம்ம என்ன சித்தர்கள் என்ன சொன்னாங்க, அதை வர்ம ஆற்றல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வர்மா எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஆயில் பார்த்துட்டு இருக்கிறோம், எண்ணெய் குளியல் இருக்கிறோம், acupreasure பண்றோம், அந்த நம்ம சில இடங்கள்ல அழுத்தம் கொடுக்குறோம். ஆகவே நம்ம அந்த நேரங்களில் நம்ம உடலானது ஒரு புத்துணர்ச்சியை பெறுகிறது. உடல் ரீதியான நோய்கள் இருந்தாலும் அதுல இருந்தே கூட சரியாகுது. இதை தான் நம்ம வந்து bio பொட்டன்ஷியல் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சேமிப்பு ஆற்றல் உடம்புக்குள்ள இருக்கு. நம்ம விட்டமின், மினரல்ஸ், கார்போஹைட்ரேட், ஸ்டார்ச், அது இது எல்லாமே என்ன பண்ணோம்னா நம்ம உடம்புக்குள்ள சேமிப்பு கிடங்குகளாக இருக்கு. இப்போ வந்து கல்லீரல்ல சேமிப்பு எனர்ஜி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கல்லீரல்ல என்னன்னா குளுக்கோஸ் வந்து சேமிக்கப்படுறதாக இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனா விட்டமின்ஸ் எங்கேருந்து வருது, ஃபோலிக் ஆசிட் எங்கேருந்து வருது, அமினோ ஆசிட் எங்கேருந்து வருது, பி டுவெல் எங்கிறது எங்கேருந்து இருக்குது, இப்போ இதெல்லாம் எங்கேருந்து நம்ம உடம்புக்குள்ள ரெகுலேட் பண்ணுது அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் தேவைப்படும் போது எனர்ஜியான சப்ளை ஆகிட்டு இருக்கு. இப்போ அதுதான் நம்ம வந்து நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற வர்ம ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒன்று இருக்கு. அதுக்கு அடுத்தது நம்ம உடலானது பயோ மேக்னெட்டிக் எனர்ஜி சிஸ்டம், காந்த ஆற்றலை உடல் திறந்து எடுக்குது. அதாவது யூனிவர்சல் காஸ்மிக் எனர்ஜி மூலமாக நம்ம உடலானது ஒரு மேக்னெட்டிக் எனர்ஜி சிஸ்டத்தை எடுக்குது. அந்த மேக்னெட்டிக் எனர்ஜி சிஸ்டம் எடுக்கிற அந்த எனர்ஜியானது நம்ம இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ரேக்கி, பிராண healing, மெடிடேஷன், மூச்சு பயிற்சியோட கூடிய யோகா, இது மாதிரியான பயிற்சியெல்லாம் பண்ணும்பொழுது இந்த காந்த ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ள டெவலப் ஆகும். அப்படி டெவலப் ஆகும்போது இந்த உடல் காயகல்பமாக மாறும். இதுதான் உண்மை. ஆகவே இந்த bio electric, bio potential, bio magnetic இந்த மூன்று எனர்ஜி சிஸ்டம் உடம்புக்குள்ள இருக்கு. இந்த மூன்று எனர்ஜி சிஸ்டமும் பொருளா இல்லை பொருள் சார்ந்த கூறுகளா? இது எந்த லேப்லயே கொடுத்து தீர்மானத்துக்கு வர முடியுமா? இப்படிப்பட்ட இந்த உடலை சூட்சமங்கள் கொண்ட இந்த உடல் பொருள் சாராத ஒண்ணு. இது சம்பந்தமான அறிவியல் தான் அரூப அறிவியல், அதாவது நான் Material Science அப்படின்னு சொல்றோம். அரூப அறிவியல், நான் Material Science. ஆகவே இன்றைக்குள்ள மாடர்ன் சயின்ஸ்ல, இன்னைக்குள்ள அலோபதி மருத்துவ மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் பொருள் சார்ந்த கூறுகளாக மட்டுமே பார்க்கிறார்கள். பொருள் சார்ந்த கூறுகள்னா நம்ம உடம்புக்குள்ள ப்ரெஷர் எவ்வளோ இருக்கணும், அதுக்கப்புறம் நம்ம பிளட்டு ஹெச்பி எவ்வளோ இருக்கணும், அது எவ்வளோ இருக்கணும், இது எவ்வளோ இருக்கணும், பாஸ்பரஸ் எவ்வளோ இருக்கும், பொட்டாசியம் எவ்வளோ, கால்சியம் எவ்வளோ இருக்கும், இதெல்லாம் நம்ம வந்து லேப்ல கொடுத்து தீர்மானத்துக்கு வந்து நம்ம ரத்தத்தின் மூலமாக டெஸ்ட் எடுத்து தீர்மானத்துக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். அது என்ன அப்படின்னா பிசிக்கல் பாடி, இந்த பிசிக்கல் நான் பார்க்குற இந்த உடல், இதுதான் வந்து இது வந்து மெட்டீரியல், பொருள் சார்ந்த அறிவியலை அடிப்படையாக கொண்டது. நம்ம உடம்புக்குள்ளே உள்ளேயும் வெளியேயும் போற்றி நிலையில் இருக்கிற இன்னொரு உடல் பிராண உடல். அதுக்கடுத்து bio மேக்னெட்டிக் எனர்ஜி சிஸ்டத்தை கொண்ட இன்னொரு உடல். மூன்று உடல் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. இப்போ இந்த உடல் இது வந்து பொருள் சார்ந்த கூறுகளா என்றால் பொருள் சார்ந்த கூறுகள் கிடையாது. இது அரூபம் வடிவமானது. இப்போ இதை லேப்லேயே மற்றெல்லாம் கொடுத்து தீர்மானத்துக்கு வர முடியாது. ஆகவே இது சம்பந்தமான அறிவியல் தான் நான் Material Science, அரூப அறிவியல் அப்படின்னு சொல்றோம். ஆகவே இந்த அரூப அறிவியல் சார்ந்த கூறுகளை கணக்கில் எடுக்காமல் இந்த பிசிக்கல் பாடியை மட்டுமே கணக்கில் எடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால நம்மளால என்ன பண்ணணும், ஒரு நோயை பூர்ணமாக குணப்படுத்த முடியவில்லை. ஒரு நோய் ஆரம்பத்துல பரிணமிக்கிறது. இப்போ உதாரணத்துக்குன்னா ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ப்ரெஷருக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிற சமயம் கொஞ்ச நாள் கழிச்ச உடனே அதுக்கப்புறம் சுகர் வந்து போகுது. அப்போ டயபெட்டிக் சுகர் வந்து போகுது. சுகர் வந்துட்ட உடனே அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு போனால் ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை, இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் நம்ம உடம்புக்குள்ள வர ஆரம்பிச்சு. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு பார்த்த பிறகு அதுக்கப்புறம் சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது. ஆகவே நாம ப்ரெஷர் இன்னும் ரத்த அழுத்தம் வேறுபாடுகளை வரும்போது முதல்ல ஆரம்பத்தில் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்பயே நம்மளால சரி பண்ண முடியல. சரி பண்ண முடியாம அதுக்கப்புறம் ப்ரெஷர் வந்த பிறகு அதுக்கப்புறம் சுகர் வருது. சுகர் வந்த பிறகு இருதய சம்பந்தமான பிரச்சனைகள், அதுக்கப்புறம் கிட்னி சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, அப்புறம் வேற ஒரு உறுப்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது. இப்படி அடுக்க செயின் பிடிச்ச மாதிரி ஒன்று விட்டு ஒன்று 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 ஒன்றா ஒரு நோயானது பரிணமித்து கொண்டே செல்கிறது. இதுக்கு என்னதான் தீர்வு? அப்ப நம்ம எங்க தான் தப்பு பண்றோம்? அப்படி ஏன் நம்ம நோயை வந்து நம்ம குணப்படுத்த முடியல அப்படின்னா, நோய் நிர்ணயம் என்பது தவறான நிலையில இருக்கு. நோய் நிர்ணயம்னா டயக்னோசிஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த டயக்னோசிஸே தவறான நிலையில இருக்கு. அதை நம்ம சரியான ஒரு டயக்னோசிஸ் பண்ண முடியல, துல்லியமான ஒரு நோய் நிர்ணயத்தை நம்மளால பண்ண முடியல. பண்ண முடியாததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நான் Material Science சொல்ற இந்த மூன்று உடலை மீதமுள்ள இரண்டு உடலினுடைய தன்மையை நம்ம அறியாததுனால தான். அது நோ ஐடியா, அதை பத்தி ஒரு ஒரு ஐடியாவே கிடையாது. பிராண உடலை பற்றி ஐடியா ஐடியா கிடையாது. அதுக்கடுத்து bio மேக்னெட்டிக் எனர்ஜி சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சூட்சம உடல்ன்ற மாதிரி அந்த உடலை பற்றியும் ஒரு ஐடியா கிடையாது. இப்போ எந்த உடலை பற்றியும் ஒரு ஐடியா இல்லாததுனால நாம என்ன பண்றோம், அந்த உடம்புக்குள்ள நடக்கின்ற எனர்ஜி சிஸ்டத்தையும் நம்ம ரெகுலேட் பண்றதுக்கான சூழ்நிலையும் கிடையாது. ஆகவே நம்ம பிசிக்கல் பாடிக்கு மட்டும்தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஆகவே பிராண உடல்ல நோய் வந்ததுன்னா அப்ப பிராண உடலுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணா மட்டுமே அது சரியாகும். அதுக்கப்புறம் சூட்சும உடம்புக்குள்ள உடலுக்குள்ள ஒரு நோய் வந்தது அப்படின்னா அது வந்து என்ன பண்ணா அதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தால் மட்டுமே அது சரியாகும். இந்த உலகத்தில் உள்ள நிறைய வைத்திய முறைகள் இருக்குது. மாடர்ன் medicine, அலோபதி, அதுக்கப்புறம் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, அதுக்கப்புறம் ரேக்கி, பிராண healing, acupreasure, acupuncture, இப்படி நம்ம நிறைய தெரப்பிஸ் சொல்லிட்டு போகலாம். நிறைய சிஸ்டம் ஆஃப் மெடிசன்ஸ் நிறைய இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள ஏதோ இந்த மூன்று எனர்ஜி சிஸ்டத்தையோ ஏதோ ஒரு ஒரு எனர்ஜி சிஸ்டத்தை ரெகுலேட் பண்ணக்கூடிய வகையில இருக்குது. அதனால்தான் ஒரு சில நோய்கள் வந்து ஒரு சில சிஸ்டத்துல சரியாகுது, ஒரு சில நோய்கள் சரியாகல. அக்குபஞ்சர்ல ஒரு சில நோய்கள் சரியாகுது, மர்மாவில ஒரு சில நோய்கள் சரியாகுது, ஒரு சிலது வந்து மாடர்ன் medicine ல சரியாகுது. ஆகவே இதுக்கு என்ன என்ன காரணம் அப்படின்னா, நாம வந்து இந்த ரெண்டு விதமான அணுகுமுறையை கையில் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றோம். ரெண்டு விதமான அணுகுமுறை அப்படின்னா, மாடர்ன் சயின்ஸ் சொல்ற இந்த பிசிக்கல் பாடிக்குள்ள இருக்கிற ரத்தம் இவ்வளோ இருக்கணும், ப்ரெஷர் இவ்வளோ இருக்கணும், கால்சியம் இவ்வளோ இருக்கணும், விட்டமின் இவ்வளோ இருக்கணும், மினரல்ஸ் இருக்கணும், ஃபோலிக் ஆசிட் இவ்வளோ இருக்கணும், பி டுவெல் இருக்கணும், கணக்கு இருக்கு இல்லையா? இதை எல்லாத்தையுமே நாம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற இன்னொரு உடல் அப்படின்னா சேமிப்பு ஆற்றல், வர்ம ஆற்றல், அந்த வர்ம ஆற்றல் தொகுப்புகளில் ஏற்படுகின்ற மாற்றங்களை சரி செய்யக்கூடிய வகையில அதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் சூட்சம உடல் அப்படின்னு இன்னொரு உடல், பயோமேக்னெட்டிக் எனர்ஜி சிஸ்டம் அப்படின்னு சொன்ன அந்த அந்த உடல் இருக்க, அப்ப அந்த உடம்புக்கு சார்ந்த சக்தி ஓட்டங்களை அதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே இது பொருள் சார்ந்த அறிவியல், பொருள் சாராத அருவு அறிவியல். இந்த ரெண்டு அணுகுமுறையின் மூலமாக மட்டுமே தான் இதை கணக்கில் எடுத்துக்கொண்டால் மட்டுமே ஒரு நோயாளியை சரியான காரணத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். நோய்க்கான சரியான காரணத்தை, நோய் உருவானதற்கான சரியான காரணத்தை, நோய் நிர்ணயத்தை நம்ம சரியாக கணிக்க முடியும். அப்படி கணித்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற பொழுதுதான் நோயானது பூரணமாக சரியாகும் என்பதுதான் என்னுடைய வாதம். வாதம் மட்டும் இல்ல, சரியான கருத்து. ஆகவே இந்த அடிப்படையில் அரூப அறிவியல் பார்வையிலும் அதுக்கப்புறம் மெட்டீரியல் சயின்ஸ் அந்த அதனுடைய அறிவியல் பார்வையிலும் பார்த்து ஒரு நோயை நாம் கணிக்கிற பொழுது எந்த நோயாக இருந்தாலும் நூறு சதவீதம் நாம் சரியாக குணப்படுத்த முடியும்.